உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது வெப்பாலை மரம். நம்ம நாட்டு மரங்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பல வைத்தியத்துக்கு பயன்படுத்தியுள்ளார்கள். அதே சமயம் இந்த மரம் பார்த்திங்கன்னா தோல் வியாதி போன்ற நிறைய பிரச்சனைகளுக்கு இது தீர்வு கொடுக்குது. இந்த மரம் எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் சாலையில் மலைமேடு. இது வந்து பார்த்திங்கன்னா மலைமேடு. மலைமேடுனா எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருக்குது. இதோ ஒரு மரம் இருக்குது, இதோ ஒரு மரம் இருக்குது, இதோ ஒரு மரம் இருக்குது, இதோ ஒரு மரம் இருக்குது, ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. இதனுடைய கன்றுகளை இன்றைக்கி கலெக்ட் பண்ண வந்திருக்கிறேன் ஐயா. இப்போதைக்கு ஒரு 4 கன்று, நிறைய கன்று இருக்குது, பெரிய பெரிய கன்னாக இருக்குது. வேர் நிறைய உள்ளே போயிட்டுருக்கோம். சின்ன சின்னதாக பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நர்சரி பையில் போட்டு வச்சோம் அப்படின்னா யாருக்கெல்லாம் நம்ம கொடுத்து விடலாம். இல்லைனாக்கா நம்ம பூமியில் நடும்போது நம்மளுக்கும் வந்து அது இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம கொண்டு போனோம்ல, நம்மளுடைய கடமை. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Puratchi Mani, எழில் வனம் அறக்கட்டளை, மறைமலை நகர், செங்கல்பட்டு மாவட்டம். நன்றி. வெப்பாலை மரத்தினுடைய பூக்களை நீங்கள் பார்க்கலாம். இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வெப்பாலை மரத்தினுடைய பூக்கள். இது வந்து காய். இது இன்னும் காய்ஞ்சதுக்கப்புறம் நமக்கு விதைகள் கிடைக்கும். விதைகளை நம்ம அப்புறம் கலெக்ட் பண்ணிக்கலாம். கலெக்ட் பண்ணி நம்ம கொடுத்து விடுவோம். நன்றி, வணக்கம். அவங்கள பாதுகாத்து ஈர துணியில் வேரை சுற்றி நம்ம வண்டியில் வச்சாச்சு. மொத்தம் 11 மரக்கன்றுகள். நன்றி, வணக்கம்.